மைத்துனா, வேட்டைக்கு சென்று கொண்டிருக்கிறேன்.
சொல்லுங்கள். வேட்டையாடவா?
ஆ மைத்துனா, வேட்டைக்கு போக வேண்டும் என்று நம்ம நாள் ஆசை.
என்ன திடீரென்று? நான் வருகிறேனே.
மைத்துனா, நீங்கள் வர வேண்டாம். நீங்கள் கல்யாணம் ஆன புதுசு, நான் வேட்டைக்கு சென்று வருகிறேன்.
திருமணம் ஆகிவிட்டதுதான்.
ஆமா,
நானும் ஒரு வீரன் அல்லவா?
உண்மைதான்.
அரண்மனையில் முடங்கி கிடப்பது அவ்வளவு நன்றாக இல்லை.
மைத்துனா, தங்கை தேவகி ரோகிணி இரண்டு பேரோடு சந்தோஷமாக இருங்கள்.
என்னையா? நல்லாதான் இருக்கிறாங்க.
நான் சென்று வருகிறேன்.
ரெண்டு மனைவி சுகமாதான் இருக்கு, சந்தோஷமா இருக்கிற.
ஆமா.
ஆனா எனக்கு போர் அடிக்குதா, நான் வர்றேன். போர் அடிக்கல.
போர் அடிக்கிறதா? ஏ மந்திரி, ஏ மந்திரி,
ஏ ஒண்ணுதான்டா.
என்ன அரசே?
மைத்துனன் வசுதேவன் வேட்டைக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்.
சரி,
அதனால நீ அவனை மத யானை மேலே ஏற்றிக்கொள்.
யானை எங்க போய் பிடிக்கிறது?
மத யானை பின்னாலே வந்து கொண்டிருக்கிறது.
ஓஹோ, அந்த மத யானை மீது மைத்துனனை அமர வைத்துக் கொண்டு மறுபடியும் கம்சன் புறப்பட்டு இருக்கிறான்.
ஆமா. சரி. ஆமா.
அந்த நேரத்தில் வருகிறது பாரு ஒரு சத்தம்.
சரி, என்ன வருகிறது?
அண்ணா,
தங்கை
எந்த அண்ணா கம்சராஜா எங்கே பயணம் சொல்லும் அண்ணா.
கம்சராஜா எங்கோ பயனா சொல்லோமடா.
அண்ணா, திடீரென்று புறப்பட்டு எங்கே புறப்பட்டு விட்டீர்கள்?
வேட்டைக்கு சென்று கொண்டிருக்கிறேன் அம்மா.
வேட்டையாட போறீங்களா?
ஆமா.
அண்ணன் வேட்டை ஆடுவதை அருமை தங்கை நான் பார்க்க வேண்டும். அண்ணா, நீங்க வேட்டையாடுறத நான் பார்க்கணும்னா.
வேட்டையாகிறது நீங்கள் பார்க்க வேண்டுமா?
ஆமாம் அண்ணா.
நீங்கள் வர வேண்டாம் அம்மா.
ஏன்?
நீங்கள் அரண்மனையில இருந்து கொள்ளுங்கள்.
இல்லைன்னா நான் கண்டிப்பா வர்றேன்.
தங்கை, பெண்களை கூட்டி சொல்வது அவ்வளவு நல்லதல்ல.
ஏன்?
அதாவது காட்டிலே மிருகமெல்லாம் கோபித்துக் கொண்டு வரும்.
என் தங்கைமார்களே, என்னன்னா பேயை கூட்டிச் செல்லலாம், ஆனால் பெண்களை கூட்டிச் செல்லக்கூடாது.
என்ன? சரி அண்ணா, நாங்கள் உங்கள் தங்கை, எங்களை கூட்டி செல்லுங்கள் அண்ணா.
காட்டிலே வேட்டையாடும் பொழுது மதயானைகள் சிங்கங்கள் மதம் பொழிந்து வரும்போது நான் அம்பு போடுகிற வேளையில ரத்தவாள்கள் பீடித்தடிக்கும்.
சரி. ஆமா.
ரத்தத்தை கண்டு பயந்து விடுவீர்கள்.
சரி.
தண்ணீர் தாகம் எடுக்கும். காட்டிலே தண்ணீர் கிடைக்காது. நீங்கள் வந்தால் எவ்வளவு கஷ்டம் தெரியுமில்ல
தெரியும் தெரியும்
என்று சொன்ன உடனே ஆகட்டும் என்ற மந்திரிமார்கள் பிரதானிகள் விடை சூழ கம்சமகாராஜன் எங்கே வருகிறான் பாருங்கள்.
சரி. எங்கே போகிறார்?
தங்கைமார்களை அழைத்துக் கொண்டு மைத்துனனை கூட்டிக் கொண்ட கம்சராஜன்
சரி.
வேட்டைகள் தான் ஆடி வாரா ஆடி வாரா.
அடிவாரா
வீரசூர கம்சராஜர் கம்சராஜர்
வேட்டைகள் ஆடி வாரா ஆடி வாரா
வீரசூர கம்சராஜர் ஆனை சிங்கம் கரடி புலிகள்
அப்படி போட
அத்தனையும் குறைச்சுக்கோ வேட்டையாடி மலை மிருகம் வேட்டையாடி வேட்டையாடி
வேட்டையாடி.
வாரானே கம்சராஜர் கம்சராஜர். காட்டிலே வேட்டையாடி கொண்டு யானே சிங்கம் கரடி புலி நாகங்கள் எல்லாம்
சரி. ஆமா. என்ன?
கதற கதற வேட்டையாடி கொண்டு கம்சராஜன் வந்து கொண்டிருக்கின்றான்.
சரி.
அந்த நேரத்தில தேவகியானவள் சொல்லுகிறாள், அண்ணா தாகம் என்றாள்.
ஆமா. என்ன சொல்கிறார்? சரி.
பார்த்தாலே மகனே, என்ன அரசே, ஓடோடி சென்று சீக்கிரமா கமண்டலத்தை எடுத்து தண்ணி கொண்டு வரா, நேராச்சு
அரசே, ஆகட்டும் அரசே, இதோ கொண்டு வருகிறேன்.
என்று கமண்டலத்தை கொண்டு போன அந்த மந்திரி தண்ணீர் இல்லை என்றார்.
சரி. ஆமா.
ஐயோ தண்ணி இல்லையா, என்ன செய்வது என்று தேவகி அண்ணாந்து பார்த்தாள்.
சரி.
மாமரத்துல மாங்கனியை கண்டாள்.
கண்டு என்னமா செய்தான்?
அண்ணாண்டா, அந்த மாங்கனி பறித்துக் கொடுங்கள், என் தகையும் தீரும் என் பசியும் ஆறும் என்றாள்.
தங்கை, ஆகட்டும் தங்கை, இதோ பறித்து தருகிறேன்.
வில் வளைத்து நான் போட்டு விட்டான் பாணத்தை.
சரி.
அற்று விழுந்தது மாங்கனி.
ஆமா.
மாங்கனி 8 துண்டாக வெட்டி தங்கை கையில் கொடுத்தான்.
சரி.
சண்டாள பாவி,
ஆமா, ஒரு துண்டா வெட்டப்படாத, ரெண்டு துண்டா வெட்டப்பா, 8 துண்டா வெட்டி இருக்கான்.
கட்டையில போறவன் 8 துண்டா வெட்டி கனியை சாப்பிட்டுட்டு
அது நேரமும் அப்படி வந்து நிக்கல.
7 துண்டு கனியை தேவகி சாப்பிட்டா, 8வது துண்டு ரோகிணிக்கு கொஞ்சோட கொடுத்தா.
சரி. ஐயோ, கோலா வலிக்கிட்டு இருந்திருப்பா.
கனியை தின்று கொண்டு ஊருக்கு போவோம் என்று வரும்போது கனிக்காக ஒரு ஆள் காத்துட்டு இருந்தார்ல, யாரு?
சரி. ஆமா. யாரு மாமுனி காத்துக்கிட்டு இருந்தாரு?
துர்வாச மகரிஷி.
சரி.
அவர் 12 வருஷமா பாதாள உலகத்துல தலைக்கு மேல் 2 கையை வைத்து ஏந்திய வண்ணமாக ஆண்டவரை நோக்கி அற்புத தவத்தை செய்தார்.
சரி. அப்படி தவத்தை செய்து முடித்து விட்டு
அப்படி வரும்போது அந்தர மார்க்கமா மாங்கனி அற்று 12வது வருஷத்துல அப்படியே வரும்.
என்ன ஆச்சரியமா இருக்கும், கனி கையிலே வந்து விழுந்து விடும்.
ஆனால் வந்து கனி அற்று கையில வரல.
அங்க மாமரத்துல கனி இருந்தா தானே கனி வரும்.
இவங்க தான் சாப்பிட்டாங்களே,
அதனால எப்படி வர முடியும்?
பசி தாங்க முடியாத முனிவர் இந்த கனியை யார் பறித்தார்களோ என்று பார்த்தார்.
ஆமா. சரி.
கனியை பறித்தவன் கம்சன், உண்டது தேவகி என்று வெட்ட வெளிச்சமாய் தெரிந்தது.
ஆமா. சரி. அழகாக தெரிந்தது.
ஐயோ, அங்க என்ன ஆகும்?
ஆமா. என்ன வருகிறது? மாமுனிவருக்கு கண்ணுக்கு தெரியும் போது அவருக்கு கோபம் வந்திருக்கமில்ல.
வரும் இல்ல, கோபத்தோடு சொல்கிறார்,
கோபம் வந்துட்டு என்ன சொன்ன?
மதிகட்டவனே,
யாரு மாமுனிவரே?
எனக்காக கனிந்து வந்த கனியை பறித்து விட்டாய் மடையனே, அற்பனே, மாங்கனி பறித்த உன்னை கனி உண்டவன் வயிற்றில் எட்டாவது ஆண்களை பிறந்து கனி பறித்தவனை வதை செய்ய கடவன் அப்படின்னு சாபத்தை போட்டார்.
ரெண்டு கை எடுத்து மண்ணமாரி தலையில போட்டுட்டாரு.
சாப கம்சனுக்கு காதுல கேட்டது இடி விழுந்த மாதிரி இருந்தது.
ஆமா. ஐயோ, இருக்கதான் செய்யும்.
இருக்குமல்ல, பார்த்தா கம்சன்
ஏன்னா மாமுனிவர் புதைக்கும் கனி என்று மாமரத்தில் எழுதல, கனியில எழுதல.
தேவகி வயிற்றுல புள்ள பிறந்து எட்டாவது புள்ள நம்மளை கொல்லும்னா இந்த தங்கை தேவகி உயிரோட ஏன் இருக்கணும்?
ஆமா. உயிரோட இருந்தாதானே பிறக்கும் பிள்ளையால் நம்ம தலையா இருக்கும்.
வாழ உருவனா ஓடி வர்றான்
ஒரு அரசே அரசே நில்லுங்கோ.
தங்கையை வெட்டுவதற்காக.
சரி, என்ன சொன்ன?
மந்திரி சொன்னா, அரசை பெண்ணை கொள்வது பாவம்,
ஏடா அவங்களை கொண்டே ஆக வேண்டும்.
இருவரையும் பிரித்து வைத்து விடுங்கள், பிள்ளை பிறக்காது உங்க தலையை அறுக்க
ஆமா. எப்படிடா பிரித்து வைக்க முடியும்?
என்ற உடனே மதுராபுரி பட்டணத்தில் ஊருக்கு மேல்புறத்தில் ஒரு கருங்கல் மண்டபம் அமைத்து அங்கே தேவகியை அழைத்தார்.
அமைத்து சரி.
ஊருக்கு கீழ்புறத்தில் ஒரு கருங்கல் மண்டபம் அமைத்து வசுதேவனை அழைத்தார்.
அமைத்து சரி.
ரோகிணியை நாடு கடத்தினார். சிறைச்சாலையில் இருக்கும் அந்த தங்கைமார்களுக்கு கால் விலங்கு, கை விலங்கு, மார் விலங்கு, தோள் விலங்கு போட்டு சிறைச்சாலையில் அடைத்து விட்டார்.
ஐயோ ஐயோ, என்ன ஆயிற்று என்ன ஆயிற்று?
சண்டா பாவி, சண்டனந்த பாவி, நெல்ல கண்டா விடுவானா?
ஆமா.
வாரி கட்டிடுவான்.
இப்போது இந்த கம்சராஜன் சிறையிலே இருந்து கொண்ட தேவகியால் யாரை நினைத்து புலம்புகிறாள்?
என்னமோ செய்கிறான்? யாரை நினைத்து புலம்புகின்றாள்?
ஆண்டவனை தான் நினைத்த அழுது அழுது புலம்புவாளாம். இறையவனை தான் நினைத்த ஏகி ஏகி புலம்புவாளாம். என்ன பாவம், என்ன பாவம் நானும் செய்தேன், என்ன பாவம் நானும் செய்தேன், இறையவனே மகாதேவா.
என்ன பாவம் நானும் செய்தே,
ஐயோ
என்ன பாவம் நானும் செய்தே,
ஐயோ,
இறையவரே மகாதேவா.
12 வருடமாக பாரதம் செய்தேனையா. 12 வருட காலமாய் பாரதமும் செய்து காணாத ஈசனை கண்டவர்கள் பல கோடி. என் கணவர் கரம் பிடித்ததை தவிர நான் ஒரு பாவம் செய்தறியனே. வட்ட நல்ல மாணவாரையில் வந்து உரைந்த தோஷம் உண்டு. கோட நல்ல மாணவாரையில் குத்த வச்ச தோஷம் உண்டு. மன்னன் முகம் என மன்னன் முகம் கண்டதனால், மன்னன் முகம் கண்டதனால் அண்ணன் செய்த தீமைதோ. ஐயோ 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 பகவானே, என்ன பாவம் செய்தேனோ தெரியவில்லையே என்று புலம்பி புலம்பி அழும்போது என் பெருமாள் பிறக்க நேரம் பார்த்தீங்களா?
ஆமா,
பெருமாள் பிறக்கணும்னா பரிசு வரணும்ல.
கண்ணன் பிறந்தா சாதாரண விஷயமாட்ட இருக்கும்.
உங்களுக்கு இல்லாததா நாங்க கொண்டு போங்க.
ஆமா, இந்த உலகத்திலே பெரிய ஒரு கண்ணன், பெரிய ஒரு கடவுள் கண்ணன்.
உலகத்தையே முக்கால் அடிக்குள்ள அளந்துட்டு ஒரு அடி மண்ணு தர்றேன்னு சொன்னியப்பா, இது கால் அடிக்கு எங்க வைக்கிறதுன்னு கேட்டவர் கண்ணன்.
ஆமா ஆமா,
அப்பா அந்த கண்ணன் பிறக்கிற நேரம் பரிசு தந்தவர் யாரு?
சரி. சுதாகர் நண்பர்,
ஏ அப்பா, அருமையான ஒரு அற்புதமான பெயர் சுதாகர்.
அவன் அன்பு மகன் சுதாகர்.
அப்படின்னாலே அதாவது சுதன், சுதாகர் இதெல்லாம் அந்த ஐயப்பனுடைய பெயரையே குறிக்கும்.
ஆமா,
அருமையான இந்த நேரத்தில் நல்ல ஒரு பரிசு அளித்த சுதாகர் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படி வாழ வேண்டும்?
சரி. ஆமா, எப்படி வாழ வேண்டும்?
எல்லா கலைகளையும் இறைவன் தந்தது இல்லையா?
சரி. ஆமா,
இந்த கலைகளை தந்த ஆண்டவனும் அதற்கு பரிசுகள் தந்த இந்த ஜனங்களுக்கும் அவர்கள் எப்படி வாழ வேண்டும்?
சரி. எப்படி வாழ வேண்டும்?
அலது போல் தந்தழைத்து அருகது போல் வேறோட்டி
அலது போல் தந்தனைத்தே,
புகில் போலே அன்னை சுற்றும் புசியாமல் அவர்கள் வாழ வேண்டும்.
அலது போல் தந்தனைத்து அருகது போல் வேறு ஒன்றே
புகில் போலே அன்னை சுற்றும்
புசியாமல் வாழ வேண்டும்.
நீடிய ஆயுள், மாறாத புகழும், மங்காத வாழ்வும் பெற்று பட்டி பெருகி 16 செல்வங்களை பெற்று வாழ்க பல்லாண்டு என வாழ்த்தை கொண்டு கதை வர்றோம்.
நிறைந்த செல்வங்களும் சரி, ஆமாம்மா, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து ஆண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு
இந்த நேரத்திலே சிறைச்சாலையிலிருந்து தேவகி புலம்பும் போது ஈசன் பார்த்தார்.
என்ன செய்தார்கள்?
ஐயோ தேவகி கஷ்டப்படுறாளே, இந்த நேரத்துல முருகர் நமக்கு அழகான டீ வாங்கிட்டு வந்தாரு. முருகர் இல்லையா, அவர் எப்படி பெரிய கந்த கந்த கடம்ப கார்த்திகேய கந்தசாமி பெற்றெடுத்த புள்ள பாத்தீங்களா, அருமையான டீ.
ஆமா,
சரி பரவாயில்ல, சாமி பறக்கிற நேரம் ஆயிட்டு.
சரி.
தேவகி சிறைச்சாலையில் அழுகிற போது காற்றடித்து தாழை மலர்ந்த மாதிரி ஒரு அழகான ஆண் பிள்ளை பிறந்தது. என்ன வாத்துக்கோழி மாதிரி சத்தம் கேக்கு?
இல்ல, குழந்தை இப்பதான் பிறந்துகிட்டே இருக்கு.
இந்த குழந்தை பிறந்ததும் மந்திரிமார்கள் சொல்ல கம்சராஜ ஓடி வந்தான்.
சரி
பிள்ளை ஆகாயத்தில் வீசினான், வாள் கொண்டு நீட்டினான்.
சரி.
பிள்ளை வாளிலே பட்டு மடிந்தது.
ஐயோ பாவம், இப்படி கொடூரம் செய்திருக்கிறாரே.
6 பிள்ளைகளை ஆண்டவன் படைத்தார். 6 பிள்ளைகளை கொன்று விட்டான் கொடுபாதகன்.
சரி.
ஏழாவது ஒரு குழந்தை தேவகி வயிற்றில் ஜனனமாகி கரு கலைந்து சிதைந்து ரோகிணி வயிற்றில் சென்று பிறக்க பலராமன் என்று பெயரிட்டு வளர்த்து வருகிறான்.
ஆமா. அடே அப்பா.
எட்டாவது பிள்ளை பிறக்கணும்ல.
ஆமா, அந்த நேரம் எப்படி இருக்குமா?
சிவபெருமான் என் பெருமான பார்த்து சொன்னாரு, ஐயா கண்ணா கோபாலா நாராயணா, தேவகி வயிற்றில் எட்டாவது பிள்ளையா நீங்க தான் பிறக்கணும்னு.
அத்தான் என்னத்தான் அத்தான் தாங்கள் விருப்பப்படியாகட்டும் அத்தான்.
நான் பிறக்கணும்னா நட்டா நடு சாமமா இருக்கணும், நடு ராத்திரியா இருக்கணும், ஆயர்பாடியில அசோத மலையில பகவதி பிறக்கணும்,
அத்தான் எல்லாம் நீங்க நினைத்ததுபடியே நடக்கும் அத்தான்.
நித்திரா தேவி நிரந்தரமா இருக்கணும், நான் பிறக்கிறேன் என்றார் எம்பெருமான்.
சரி, ஆகட்டும் அத்தான்.
சென்றிருக்க திரு நெடுமால் செஞ்சிளையா திரு வயிற்றில்
சென்றிருக்க திருநடுமால் இளையால் திருவயத்தில்
தேவகியா திரு வயிற்றில் திருமாலும் அவதரிக்க மாயவனார் அவதரிக்க
அவதரிக்க
மகாதேவர் அருளாலே
மாயவனா அவதரிக்க
அவதரிக்க
மங்கையர்கள் குலவை பாட
வண்ண திருமால் வந்து பிறக்க முகூர்த்தம் இதுவே எனவே மகிழ
வண்ண திருமால் வந்து பிறக்க மூர்த்தம் இதுவே எனவே மகள நித்திர தேவியை வந்த மறைத்து நிரந்தரமாக இருளாகவேதான் அத்தான் என்று கம்சன் நாட்டில்.
தேவி தன்னை அழைத்து நிரந்தரமாக இருளாகும் என்றார். என்று கம்சன் நாட்டே.